சின்ன அளவில் கொண்டு வருவதற்கு இயற்கையாக செய்தால் செலவில்லை.
ம்.
உரம் போடணும், பூச்சி மருந்து அடிக்கணும், இந்த செலவுகளே இப்போ அதிகமாகுது.
ம். ம். ஆ.
சிறு விவசாயிகளுக்கும் குறு விவசாயிகளுக்கும் கிடையாது.
கிடையாது. ஓகே.
அப்போ அது வந்து அதிகமான லாபம்.
ம். ம்.
பத்து ரூபா பொருளை இன்னைக்கு ஒரு கீரை வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா விற்கிறது. இயற்கை கீரைன்னா உங்களுக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்கிறாங்க.
கண்டிப்பா.
அந்த கீரைக்கு என்ன வே வெளியே வேறு ஏதாவது கொண்டு போடாம போகிறாங்க?
மக்கள் வந்து ரேட் எங்க கம்மியா இருக்குன்னு தான் பார்ப்பாங்க.
அதை தான் பார்ப்பாங்க.
ம். இந்த காலகட்டத்தோட இளைஞர்கள நம்ம வந்து இந்த மாரி வயல்வெளிக்கோ, கிராமப்புறங்களுக்கோ கூட்டு போனா, அத அரிதா பார்த்து ஃபோட்டோ தான் எடுக்குறாங்க, செல்ஃபி தான் எடுக்குறாங்களே தவிர, அத பத்தி என்ன இருக்கு, என்னன்னு சொல்லி புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சொன்னாலும் போரிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இத வந்து அவங்களுக்கு இன்ட்ரஸ்டிங்கா புரிய வைக்கிறதுக்கு நம்ம வந்து எந்த மாரியான நடவடிக்கை எடுக்கலாம்? இல்ல எந்த மாதிரி சொன்னா அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறீங்க?
அதை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு இயற்கையை பார்த்தால் அது நம்ம வாழ்வியலோடு ஒட்டாத ஒன்று என்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க.
ம். கண்டிப்பா சார்.
ஏன்னா அவங்களுக்கு இப்போ உணவு அப்படின்னு சொன்னால் ஒரு வயல்வெளியில் போய் நெல்லை பார்ப்பதோ அங்கேருந்து அரிசி எடுத்துகிட்டு வர வேண்டிய தேவையோ எதுவுமே கிடையாது.
ம். ம். கிடையாது.
அது இவங்களா போயிட்டு கடையில் போய் ஏதாவது தேடி பிடிச்சி வாங்கி சமையல் செய்யணுன்ற எண்ணமும் இப்போ தேவையில்லை.
ம். ம். தேவையில்ல.
சொன்னால் உணவு வந்துடும்.
ஆமா.
அப்போ அவங்க வந்து உணவை எப்படி பார்க்குறாங்கன்னா, முன்னால் நாம் எப்படி பார்த்தோம்னு சொன்னால் வீட்டில் சமையல் பண்ணனோட அரிசியை பார்ப்போம்.
ஆமா.
எந்த அரிசி இன்னைக்கு வைக்கலாம், அப்போ பயிரிடுறது என்ன, எந்த நெல்லை பயிரிடலாம், அப்படி திட்டமிட்ட அந்த குடும்பத்தோடு இருந்த குழந்தைகளுக்கு அந்த இயற்கை புரிதல் இருந்தது.
ம். ஆ. ம், ம்.
நகர்ப்புறத்தில் எதுவுமே கிடையாது.
ம். ம்.
இன்றைக்கு எந்த உணவை ஆர்டர் பண்ணலாம், நாம் எதை சொன்னால் எந்த உணவு நல்லா இருக்கும் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
வீட்டில் சமையல் பண்ணணும்னு நினச்சா கூட வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணணும்னா கூட நேராக கடைக்கு போயிட்டு எந்த அரிசி நல்ல அரிசிங்க அதை வாங்கிட்டு வந்து அப்படியே யூடியூப்பில் பார்ப்பதோ அல்லது யாரோ சொல்லி கொடுக்குறதோ செய்கிறதோ அப்படி பார்த்து அந்த சமையல் பண்ணக்கூடிய அது இப்போ நீங்கள் சொன்னபடி அங்கே வெளியே போய் பார்க்கும்போதே அவங்க ஏதோ நினைக்கிறாங்க, சமையல் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். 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 ஆ, கண்டிப்பா.
வாரத்துக்கு ஒரு நாள் சமையல் பண்ணணும்னா நம்ம வீட்டில் ஒரு திருவிழா, நம்ம தினமும் வெளியே சாப்பிட்றோம், ஒரு நாளாவது சமைப்போமே அப்படி நிலைக்கு மாறிட்டாங்க.
ம். ம். ஆ. ம், ம்.
அதனால் இந்த சூழல் மாறுவது என்பது வந்து நான் முதல்ல சொன்னபடி தேவையின் அடிப்படையில் மட்டும்தான் மாற முடியும்.
ம். ம்.
அப்போ அந்த தேவை என்பது இயற்கையை நோக்கி அவர்களை கொண்டு போவதற்கான சூழலை மனத்தளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்.
ம். ஓகே.
மனத்தளவில் மாற்றம் ஏற்படாமல் மற்றபடி இப்போ உள்ள நிலையில மாற வாய்ப்பே இல்லை.
ம்.
காரணம் என்னன்னா, இன்றைய நவீன வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கிறத விட நாளைக்கு மாறி போயிருது, அடுத்து இன்னொன்று மாறி போயிருது.
வாய்ப்பு. கண்டிப்பா சார். ம்.
அப்போ இவங்களுடைய கவனம் முழுவதும் அதில் தான் இருக்கும்.
ஆமா.
அதில் இருந்து அவங்க சிதறடிக்கப்படுவதற்கு அல்லது மாற்றுவதற்கு எந்த வாய்ப்பையும் நகர்ப்புறங்கள் உருவாக்கி கொடுக்கல. சிற்றூர்களில் கிராமங்களில் இருக்கிற இடத்துல பெற்றோர்கள் உருவாக்கி கொடுக்கல. அங்கே வயலுக்கு நான் போறேன்னு சொன்னா நீ ஏன் வயலுக்கு போற, போ, அதெல்லாம் வேண்டாம், நீ பள்ளிக்கூடத்துக்கு போ.
ஆ. ம், ம்.
இல்லை நீ அங்கே வேற பக்கத்து ஊரில் போய் தங்கி படிக்கிறனா கூட அங்கே போய் படி, நான் பணத்தை கட்டிக்கிறேன், இப்படி ஆயிட்டாங்க.
ம், ம். ஆ.
அதுதான் காரணம்.
ஓகே.
அப்போ மனத்தளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு எப்படி திட்டமிடலாம்?
ம்.
அந்த மனத்தளவு மாற்றம் என்பது இப்போ தேவையின் அடிப்படையில் நமக்கு தேவை.
ம். ம். ம்.
இயற்கையை நோக்கி போனால் நமக்கு என்ன வேலை கிடைக்கும், இல்லை இந்த இயற்கையை நோக்கி போனோம்னா நமக்கு கொஞ்சம் வருமானம் கிடைக்கும், அதை உணர்த்தணும்.
ம், ம். ம், ம். ஓகே.
அப்போ அவர்களுக்கு அந்த உணர்வை நாம ஏற்படுத்தணும்.
Okay sir.
இந்த செயற்கை தான் இனிமே இல்லை, இயற்கை நன்றாக இருக்கும் சொன்னோம்னா அது ஓரளவுக்கு மாற்றத்தை கொண்டு வரும்.
ம். ம். Okay sir. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, வளர்ந்து வர டெக்னாலஜியெல்லாம் வந்து வச்சு பார்த்தீங்கன்னா, விவசாயத்தில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்படிலாம் பயன்படுத்தலாம்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோன் போட்டா வந்து பார்த்தீங்கன்னா, மோட்டர் ஆன் ஆகும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணிலாம் வந்து பாய்ச்சிரலாம். அந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, வளர்ந்து வர டெக்னாலஜிய யூஸ் பண்ணி விவசாயம் பண்ணாங்கன்னா, நல்ல மகசூல் எடுக்கலாமா?
இல்லைங்க, அது வந்து பெரிய பண்ணைகளுக்கு தான் அது சரியாக இருக்கும்.
ஓகே.
இப்போ நாம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில் நாம இருக்கிறோம்னு வைங்களேன், நமக்கு இப்போ மதுரை பக்கம் ஒரு ஒரு ஐம்பது ஏக்கரில் நீங்கள் ஒரு வயல்வெளி வச்சுருந்தீங்கன்னா அவங்க ரெண்டு ஆட்கள் உங்களுக்கு இருந்தால் போதும் ஐம்பது ஏக்கரை பார்ப்பதற்கு.
ம். ம், ம். ம். ம், ம். ஓகே.
மீதி எல்லா எந்திரங்களையும் நீங்கள் அங்கே வச்சிருக்கலாம்.
ம், ம்.
இங்கே இருந்து நீங்கள் பார்த்துட்டு இந்த இடத்துல நமக்கு தண்ணி எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் இங்கே நினைத்தீங்கன்னு சொன்னால் அதை நாம் அங்கே சொல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த கருவிக்கு அந்த உத்தரவு போயிடுது.
ம். ம், ம். ம், ம். ஆ.
அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த இது வந்து அதனுடைய சென்சார் இதை பயன்படுத்தி அது என்ன பண்ணுதுன்னு சொன்னால் எங்கே தண்ணி இருக்குன்னு அந்த ஐம்பது ஏக்கருக்குள்ள அதுவே நாம் அங்கே தான் இருக்கிறோம், அது தேடி இருக்கு.
ம். ம், ம், ம். ம்.
அதை நிர்வாகம் பண்ணுவதற்குத்தான் அங்கே ஒரு ஆளோ ரெண்டு பேரும் தேவையே தவிர வேற ஆள் தேவையில்லை.
ஒரு ஆள் ஆ, ஆ. ம், ம்.
அப்போ அதுவே பண்ணுது.
ம்.
அடுத்து நீங்கள் வந்து நம்ம பத்து ஏக்கரில் வந்து நெல் போட்டுடலாம், இந்த பத்து ஏக்கரில் கரும்பு போட்டுடலாம் இங்கே சொன்னீங்கன்னா அந்த வேலையை அதுவே செய்திடும்.
ம். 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 ம், ம், ம்.
அப்போ அதை வந்து கூட இருந்து பராமரிப்பதற்கு ஒரு ஆள் தேவையை தவிர வேற தேவையில்லை.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரியான நிலை சிறு விவசாயிகளுக்கும் குறு விவசாயிகளுக்கும் கிடையாது, பெரு விவசாயிகளுக்கு மட்டும்தான் அது வாய்ப்பு.
ம். கிடையாது. ஓகே. ம், ம், ம்.
அப்போ அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு பத்து ஏக்கருக்கு மேலே வச்சிருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஐம்பது நூறு ஏக்கர் வச்சிருக்கிறவர்களுக்கு தான் முழுமையாக அதில் நன்மை கிடைக்கும்.
ம், ம். ம். ஓகே. இது சொல்றம்போது வந்து பார்த்தீங்கன்னா, கார்ப்பரேட்ஸ் வந்து அதிகமா வந்து இந்த மாரி டெக்னாலஜி யூஸ் பண்ணி நல்லா வந்து விவசாயம், அந்த மாரி பால் உற்பத்தி அந்த மாரிலாம் வந்து பண்றாங்க. ஆனா வந்து சிறு விவசாயிகளுக்கு பண்ண முடியாது. கரெக்ட்டா சார்?
நிச்சயமா கார்பரேட் இப்போ நம்ம சொல்லக்கூடிய எப்படி பண்ணிட்டாங்கன்னா, நம்ம பெருந்தொழில்களை வந்து பெரிய அளவில் பார்த்துட்டு இருந்தோம்.
ம், ம். ம்.
அப்படி இல்லை, இப்போ சின்ன ஆட்களையும் பெருந்தொழில்ன்ற ஒரு மயக்கத்துக்கு உள்ளே கொண்டு போயிட்டு அவர்களுக்கு மீள முடியாமல் அதுக்குள்ளே மாட்டி விட்டுருவாங்க.
ம். ஆ. ஆ.
அப்போ இவன் கீழே வர முடியாது, மேலேயும் போக முடியாது, நடுவில் இருக்கிற போல் ஆக்கிட்டு தொழில்களை அந்த வேளாண்மையை விவசாயத்தை அப்படியே வளர்ச்சி இல்லாமல் கொண்டு போயிட்டு பெரிய ஆட்களை அதுக்குள்ளே புகுந்துருவாங்க.
ம், ம். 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 ம்.
உள்ளே வந்து நூறு ஏக்கர், இரநூறு ஏக்கர், ஐநூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர்னு சொல்லி அவங்க அதை கொண்டு வந்துட்டு அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும்.
ம்.
அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குது.
ம். ம், ம்.
இன்னும் கொஞ்ச நாளையில பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவு உற்பத்தியே பெருந்தொழில்களில் தான் இருக்கும், நம்முடைய விவசாயிகிட்ட இருக்காது.
ம், ம்.
ஏன்னா விவசாயிகள் வெளியே போயிட்டே இருக்கிறாங்க.
ம். ம், ம்.
அடுத்து நஷ்டம், இழப்பு.
ம்,
அது பெரிய இழப்பாயிடுது. இப்போ இப்போ இழப்புக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது.
ம். ம், ம்.
ஏன்னா அவங்களுக்கு செலவுகள் அதிகமாக. இப்போ இப்போ நீங்கள் சொன்னது போல பெருந்தொழில்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து லட்சக்கணக்கில் பணத்தை போட்டு செய்யும் பொழுது அவர்களுக்கு வந்து அந்த எந்திரங்களை வேலை செய்கிறதுனால கூலி அல்லது நிர்வாக செலவு குறையுது.
ம், ம். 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 குறைவாக இருக்கு. குறைவா இருக்கு.
ஆனால் சின்ன விவசாயிக்கு இன்னைக்கு களை எடுக்கணும்னா கூட ரெண்டு பேரும் கூட்டு வரும்பொழுது ஒரு ஐநூறுரூவா கூலி கொடுத்தாகணும்.
ம். கண்டிப்பா சார்.
அடுத்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க?
வேலைக்கு ஆளே இல்லையே சார்.
இல்லை, ஆமாம், ஆள் இல்லைன்னு சொல்லி எல்லாருமே வந்து நாள் முழுவதும் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வேலை கிடைக்காது இல்லைங்களா?
<laughs> ம். ஆமா.
அப்போ வேறு வேலைகளுக்கு போயிடுறாங்க.
ஆ.
அப்போ அந்த வேளாண்மைக்கு தேவையான ஆட்கள் பற்றாக்குறை ஆகுதுங்க.
பற்றாக்குறையா இருக்கு. ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்திரங்கள் இல்லாமல் சின்ன அளவில் கொண்டு வருவதற்கு இயற்கையாக செய்தால் செலவு இல்லை.
ம். ம். ம்.
உரம் போடணும், பூச்சி மருந்து அடிக்கணும், இந்த செலவுகளே இப்போ அதிகமாகுதுங்க.
ம். ம். அ செலவு அதிகமாகிறதோட, அதோட பராமரிப்பும் அதிகமாகுதுல்ல. இயற் இயற்கையா நம்ம போய் ஒரு பொருள் வாங்கும்போது, உரமோ ஏதோ வாங்கும்போது அதோட ரேட்லாம் அதிகமா இருக்குல்ல இப்ப.
பராமரிப்பு அதிகமாகுது. ஆமாம், ஆகுது.
இப்ப கெமிக்கல் ப்ராடக்ட்ஸோட இயற்கையா வாங்குற உரம்லாம் அதிகமா இருக்குல்ல இப்ப விலை.
இல்லை, அப்படி இல்லை, அது வந்து உற்பத்தி அதிகமானால் விலை குறையும்.
ம். விலை குறையும். ஓகே. ம்.
இப்போ இயற்கையாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நூறு பேர் வேளாண்மை விவசாயம் செய்யறதுல ஒரு அஞ்சு பேர் தான் இயற்கையாக செய்கிறாங்க.
ம். ம். ம், ம்.
தொண்ணூத்தைந்து பேரும் இந்த ரசாயனங்களை பயன்படுத்தி வேதி அந்த விவசாயத்தை தான் வேதி வேளாண்மையை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம், ம்.
அப்போ இந்த அஞ்சு பேர் மட்டும் செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னா முதல்ல உற்பத்தி பெருசாக வராது.
ம். ம், ம்.
அந்த நிலம் அவர்களுக்கு பக்குவப்பட்டு சரியாகி வருவதற்கே ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் ஆகிடும்.
ம். ம். கண்டிப்பா சார்.
அடுத்து அவங்க சின்ன அளவில் பயிரிடும் பொழுது அவங்க அதை பராமரிச்சாகணும்.
ம். ம்.
ஏன்னா சுற்றி இருக்கிற அந்த வேதிப்பொருட்கள் ரசாயனங்கள் இதில் வரும்பொழுது அவங்களுக்கு சிக்கல் வரும்.
ம். ம், ம்.
அடுத்த கட்டம் இவங்க விளைவித்த பொருளை விற்பதற்கு யார் இருக்கா?
ம். கண்டிப்பா.
தனியாக இடம் இல்லை.
ம், ம்.
இவங்களா ஒரு கடையை பார்க்கணும், யாராவது ஒருத்தர் இயற்கை அங்காடி இருந்தால் அங்கே போய் கொடுக்கணும், அல்லது நம்ம நண்பர்கள் மூலமாக யாருக்கு தேவையோ அங்கே தான் கொடுக்கணுமே தவிர, நீங்கள் இயற்கையாக நெல்லை விளைவித்தாலும் அந்த நெல்லை மற்ற நெல்லுக்கு எப்படி பார்க்கணும் அப்படி தான் இதை பார்ப்பாங்க.
ம். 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 கண்டிப்பா.
ஏன்னா அவங்க தானே விற்கிறது கொண்டு போகணும், தனியாக ஆள் இல்லை.
ஆமா. ம், ம்.
அப்போ சின்ன சின்ன கடைகள் தான் இன்னைக்கு இருக்குது.
ம், ம்.
அரசு இதுக்கு ஒரு இது, இப்போ எப்படி இந்த நெல்லை கொள்முதல் பண்ணுறாங்களோ அதே போல இயற்கை வழியில் பயிரிடப்பட்ட நெல், கரும்பு அல்லது எது அந்த சிறுதானியங்கள் எதாக இருந்தாலும் அதை அரசு கொள்முதல் பண்ணுவதற்குன்னு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினால் அப்போ இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க செலவு இவங்களுக்கு அந்த விற்பனை சரியாக வரும்போது செலவு குறைஞ்சிருங்க.
ம். ம், ம். ம். ம், ம். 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 கண்டிப்பா.
இப்போ உற்பத்தி பண்ணி வச்சுட்டு எப்போ விற்கிறது?
ம்.
அப்போ தேடல் ஒரு பிரச்சனையாக இருக்குதுங்க அவங்களுக்கு.
ஆமா.
அப்போ அந்த நிர்வாக செலவு இப்போ ஏன்னா சின்ன வயலில் போய் நீங்கள் நாலு பேரை வச்சு வேலை செய்யும்போது அவங்களுக்கு அது அதிகமாக இருக்கும்.
ஆமா.
இது நிறையவே செய்யும் பொழுது நிறைய ஆட்கள் உள்ளே வரும் பொழுது உங்களுக்கு அந்த மாதிரி தேவைகள் வந்து குறையும்.
ம். ம். ம்.
இப்போ தேவை அதிகமாகும் பொழுது சமாளிப்பதற்கானது தான் ஆகுதுங்க.
ஓகே. ம். ம், ம்.
ஆனால் பொதுவாகவே இயற்கைன்னு சொல்லிட்டு அதிகமான விலைக்கு விற்கிறது என்பது அது ஒரு தவறானது நடந்துட்டு இருக்குதுங்க.
ம். கண்டிப்பா.
யார் பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் இதை விவசாயிகள் செய்யலை.
ம், ம். ஆமா. அதேதான். கார்ப் <chuckles>
அதை நன்றாக பார்க்கணும். இயற்கையான பொருளாக இருந்தாலும் அதில் அதிகமான பணம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடியது இந்த உழவர்கள் கிடையாது.
ம். பங்களிப்பு. ம். ஆமா.
வெளியே இருந்து உள்ள போய் வே வேலை பார்க்குறாங்க இல்லைங்களா, இப்போ நமக்கு இந்த விவசாயிகளாக இல்லாதவர்கள் வெளியே இருந்து விவசாயத்துக்கு உள்ளே போகிறாங்க இல்லைங்களா, அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, இப்போ நான் வந்து மாதம் வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் இல்லை எழுபத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வந்தேன், இந்த பணத்தை நான் அங்கே எடுக்கணும் அப்படி நினைத்து போகும் பொழுது அவர்கள் வந்து இந்த தேவையின் அடிப்படையில் நிறைய பேருக்கு தேவை இருக்கு, அப்போ நம்ம பத்து ரூபா பொருளை முப்பது ரூபாய் கொடுத்தாலும் வாங்குவதற்கு ஆள் இருக்காங்க அப்படின்னு நிலைக்கு வந்துடுறாங்க.
ம், ம். ம், ம், ம். ம். ஆமா. ம், ம். ஆ. ம். ம், ம். ஆ. ம், ம்.
அப்படித்தான் விலை இப்போ ஏற்றம்.
ம், ம்.
ஆனால் இப்போ இருக்கிறதுல வந்து இயற்கை விவசாயத்துக்கு வந்து உற்பத்தியில் சிக்கல் இருப்பது ஒரு சில கொஞ்சம் தான்.
ம், ம்.
ஏன்னா எட்டாண்டு பத்தாண்டு செய்தவங்களாம் இருக்கிறாங்க வயல்வெளிகளில், நல்ல விளைச்சல் கிடைக்கும் இருக்கிறாங்க.
ஆ. ம், ம். ம், ம்.
அவர்களும் இந்த முதலாண்டு ரெண்டாவது ஆண்டு பயிரிட்டு சிரமத்தை எடுத்து விற்க போறாங்க இல்லைங்களா, அவங்கள போல விலைக்கிறாங்க.
ம். ம். ஆ.
அப்போ அது வந்து அதிகமான லாபம்.
ம்.
பத்து ரூபா பொருளை இன்னைக்கு ஒரு கீரை வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா விற்கிறது.
ம்.
இயற்கை கீரைன்னா உங்களுக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்கிறாங்க.
கண்டிப்பா.
அந்த கீரைக்கு என்ன வே வெளியே வேற ஏதாவது கொண்டு போடாம போகிறாங்க,
மக்கள் வந்து ரேட் எங்க கம்மியா இருக்குன்னு தான் பார்ப்பாங்க.
அதை தான் பார்ப்பாங்க.
ம்.
அப் நீங்கள் அப்படி பார்ப்பது எப்போ வரும்னு சொன்னால் உற்பத்தி அதிகமானால் தான் வரும்.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ இயற்கை பொருள் உற்பத்தி குறைவு, வாங்குறதுக்கு ஆள் அதிகம்.
ம், ம். அதிகம். ஆமா. இத இத பயன்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா, கார்ப்பரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய வந்து இயற்கை சார்ந்த பொருட்கள், ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி உள்ள வந்து கொண்டு வந்து, அவங்க வந்து பெரும் லாபத்த அள்ளிட்டு போறாங்கன்னு நெனைக்கிறேன்.
அப்போ ஆமாம்,
ஆனா அது வந்து
இப்போ நீங்கள் பாருங்க, அதுக்கு நீங்கள் சொல்கிற ஒரு உதாரணம் செக்கு எண்ணெய் எடுத்துக்கங்களேன்.
ம், ம்.
செக்கு எண்ணெய்ன்றது சாதாரணமாக எல்லாருமே வீடுகள் அங்கங்கே ஆட்டிட்டு அதுக்கு ஒரு மரியாதை வந்த உடனே சின்ன சின்ன அளவில் பண்ணாங்க.
ம். ம், ம்.
இப்போ அத்தனை பெரிய நிறுவனங்களும் செக்கு எண்ணெய்னு போட்டு எண்ணெய் கொண்டாந்துட்டாங்க.
ம். ஆமா.
அதுதான் வணிகம் அப்படி மாறி போயிடும்.
ம், ம். ஆனா இப்ப யாருமே செக்குல ஆட்டுறது இல்லையே!
செக்கில் ஆட்டுறதே இல்லை.
<laughs> ஆமா.
அதே பழைய எண்ணெய் தான் செக்கெண்ணெய்க்குள்ள அந்த தோற்றத்தை சரி பண்ணி அதற்கான அந்த மணம், அதுக்கு என்ன தேவை அதெல்லாம் அதில் கொண்டு வந்து அதை செக்கெண்ணெய் விற்றுட்டு இருக்கிறாங்க.
ம். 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 ஆமா.
பெரிய நிறுவனங்கள் எல்லாம் விற்கிறாங்க.
ஆமா.
அப்படி தான் மாறும்.
ம், ம்.
அப்போ அதற்கு வந்து நீங்கள் அடிப்படையாக இந்த இளைய தலைமுறையை இளைஞர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் தொழிலுக்குள்ளே போயிட்டு தொழிலை அவங்க கையில் எடுத்து நான் பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும், நான் ஒரு எனக்கு எனக்கு கீழே ஒரு ஐம்பது பேருக்கு வேலை கொடுக்கணும், நான் ஒரு பெரிய நிறுவனத்தை கொண்டு வரணும்.
ம். ம், ம். ம். ம், ம். ம். ம்.
இப்போ டாட்டா இருக்காப்புல, பிர்லா இருக்காப்புல, அதானி, அம்பானி இவங்கெல்லாம் மட்டும் செய்ய முடியுமா, நானும் செய்யணும் அப்படின்னு மன எண்ணத்தை நாம் உருவாக்கி தொழிலுக்கு கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் இயற்கை பொருட்கள் இப்போ விற்கிறதுல பாதி விலைக்கு கிடைக்கும்.
ம். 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 ஆ கெடைக்கும் சார். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, டாட்டாவா இருக்கட்டும், அம்பானியா இருக்கட்டும், அத்வானியா இருக்கட்டும், அவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய ஸ்கேல்ல வந்து பண்றாங்க. பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து நெறைய லாபம் கெடைக்குது. நான் வந்து இருக்கேன். நான் வந்து ஒரு ஒரு ஏக்கர் வாங்கி நான் வந்து அதில விவசாயம் பண்ணி, முதலீடு போட்டு விவசாயம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கான லாபம் வந்து கம்மியா தானே இருக்கும். எனக்கு பொருள போய் எங்க போய் விக்கிறது, கொண்டு போய் சேர்க்கிறதுன்னே தெரியாம இருக்குல்ல. அதுக்கு வந்து நான் வந்து எந்த மாதிரியான கட்டமைப்புகள்லாம் வேணும்னு பார்க்குறோம்?
இல்லை, இப்போ நமக்கு நாட்டில் இருக்கிற கட்டமைப்பு மிகச்சிறப்பாக இருக்குங்க.
ம். ம், ம்.
நாம் பயன்படுத்தக்கூடியவர்களுடைய நிலை. இப்போ கூட்டுறவு முறை இருக்கு.
ம், ம்.
நீங்கள் கூட்டுறவு முறை கோஆபரேட்டிவ் சிஸ்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் பேர் ஒன்றா சேர்ந்தோம்னு வைங்களேன், பெரிய அளவில் செய்ய முடியும்.
கண்டிப்பா. ஆமா. ஆ. ம். ஆமா சார்.
அப்போ நாம் அதற்காக ஒரு நாமே தொழிலுக்கு வர்றதுக்கு சிந்திக்கிறது கிடையாது, அந்த சிந்தனை நமக்கு இல்லை.
ம். ம், ம்.
நாலு பேர் சேர்ந்து சேருன்ற எண்ணம் வர்றதுக்கு இல்லை.
ம். ம், ம்.
அப்போ அந்த மாதிரி ஒன்று.
ம்.
அடுத்து உற்பத்தியாகிற பொருளை வெளியே கொண்டு போய் விற்காமல் இந்த பகுதிக்குள்ளே விற்கக்கூடிய பொருட்களை நாம் தயாரிக்க முடியுமா?
ம். ம். ம், ம்.
அப்போ செலவு குறையும், அங்கேயே விற்பனை ஆகிடும்.
ம். ம்.
இப்படி அதில் வந்து நிறைய இதுகள் நம்ம உள்ளே போயிட்டோம்னு சொன்னால் அடிப்படை கட்டமைப்பு வைத்து நம்ம பார்த்துக்கலாமுங்க.
ம். ம்.
ஆனால் நாம் எடுத்தோன்னு என்ன பண்ணுறோம்னா, ஒரு டாட்டா வந்தாருன்னா அவர் ஐம்பது ஆண்டு தான் வளர்ந்துருக்காருங்க.
ம். கண்டிப்பா.
ஐம்பது ஆண்டுக்கு முன்னால் டாட்டா எப்படி இருந்தாப்புல? கணக்கு எழுதிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அப்போ நம்ம அப்படி பார்க்கணும்.
ம், ம்.
ஒரு கணக்கு எழுதிட்டு இருந்த ஆள் ஒரு ஐம்பது ஆண்டுகளில் இத்தனை ஆயிரம் கோடி இத்தனை லட்சம் கோடி எப்படி கொண்டு வந்தாப்புல?
ம். ம்.
அப்போ நாம ஏன் ஒரு சின்ன தொழிலை கொஞ்சம் பெரிய அளவில் செய்யறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது?
ம். ம்.
அந்த எண்ணம் வரணுங்க.
ம், ம்.
நாம என்ன செய்யறோம், நாம கீழே இருக்கோம், அவங்க மேலே இருக்காங்க, நம்ம எப்படி மேலே போக முடியும்?
ம். ம். ம்.
அவர் கீழே இருந்தாலும் மேலே போனார்.
ஆமா.
அதை நாம உணர்ந்து பார்க்கின்ற அளவுக்கு வந்துட்டோம்னு சொன்னா அந்த உற்சாகம் வரும் நமக்கு.
ம். கண்டிப்பா.
சரி, நாம முயற்சி தான் பண்ணுவோமே, ஒரு ஐந்து ஆண்டுகள்ல நாம் ஒரு சின்ன அளவுலையாவது ஒரு இதை கொண்டு வர முடியாதா?
ம். ம். ம், ம்.
அப்படி அந்த முயற்சிக்கு அவர்கள் மனதை மாற்றி மற்றவர்களை வந்து அவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக கொண்டு வந்து செய்யக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு இல்லை.
ம். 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 ம், ம்.
பெற்றோர்களும் இல்லை, கல்வி நிறுவனங்கள் ஆசிரியர்களும் இல்லை.
ம். ஆமா.
பொது வெளியில போனாலும் இன்னைக்கு ஊழலை பற்றி பேசுறாங்க, இதெல்லாம் பேசுறாங்களே தவிர தொழிலை பற்றியோ இளைஞர்கள் எதிர்காலத்தை பற்றியோ எந்த இடத்துலையும் பேசலை.
ம். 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 ம்.
நீங்கள் இப்போ இன்னைக்கு பத்திரிகைகள்லாம் பாருங்களேன், எங்கேயாவது நீங்கள் எப்படி வருமானத்துக்கு வழி, இல்லை இளைஞர்கள் எப்படி எதிர்காலத்தை சிறப்பாக கொண்டு வருவது அப்படின்ற விவாதங்களோ, அது வெறும் அரசியல் விவாதமும் சும்மா அந்த பொழுதுபோக்கக்கூடிய அளவிற்குத்தான் இருக்குதே தவிர வாழ்க்கைக்கு அடிப்படையான எதுவுமே கிடையாது.
ம். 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 ஆமா. ம்.
அதை நாம் உருவாக்கணும்.
ம். Okay sir.
இப்போ நீங்கள் இப்போ சொல்கிற போல இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இப்படி நிகழ்ச்சிகள் வந்து இந்த இளைஞர்களுக்கான நிகழ்ச்சிகளாக மாறும் பொழுதுதான் அவங்க கவனம் வருங்க.
ம். ம், ம்.
கவனம் கொஞ்சமாக வரணும். இப்போ கவனம் வர வாய்ப்பே இல்லைங்க.
ஆமா.
ஏதாவது ஒரு வகையில் ஒரு இளைஞர் போய் பார்த்துட்டாருன்னா அங்கே உள்ள சண்டை, இங்கே உள்ள மத கலவரம், இல்லை இங்கே இருக்கக்கூடிய இந்த அரசியல் பிரச்சனை, இதுதான் அவங்களுக்கு இருக்குது.
ம். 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 ம்.
அப்போ பத்து நிகழ்ச்சிகள் ரெண்டு நிகழ்ச்சி ஆகுது இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கான எதிர்காலத்திற்கான வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லி பத்து இளைஞர்களை கொண்டு உட்கா இப்போ இருக்க தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, இதில் நாலு தலைவர்களையும் கூப்பிட்டு உட்கார வைத்து பத்து இளைஞர்களையும் கூப்பிட்டு உட்கார வைத்து விவாதத்தை நடத்தணும்.
ம். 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 ம்.
அப்போ இளைஞர்களை கவனம் போகும்.
ம், ம்.
என்ன ஒரு விவாதம் நம்ம பற்றி நடக்குது, இளைஞர்கள் எதிர்காலத்தை பற்றி ஒரு விவாதம் நடக்குது.
ம். ம்.
அப்படி விவாதங்கள்லாம் மாறும் பொழுது இவங்களுடைய கவனம் மாறும்.
கண்டிப்பா.
அந்த சிந்தனையை நீங்கள் எப்போ மாற்ற முடிகிறதோ அப்போ பெரிய மாற்றம் கொண்டு வரலாம்.
ம். ம், ம்.
அப்போ இப்போ சின்ன அளவில் செய்யலாம்.
ம், ம்.
இப்போ எங்களை போல நாங்கள் அப்படி தான் பார்க்குறோங்க.
ம்.
நாங்கள் சின்ன சின்ன அளவில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து சின்ன அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அவர்களை பார்த்து மற்றவர்கள் ஏங்க நல்லா இருக்குது அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கலாம் அப்படின்னு தான் இப்போ முயற்சிகள் பண்ணுறோங்க.
ம். ம். ம், ம். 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 ஓகே.
பெரிய அளவில் அது வந்து நம்ம ஒரு விவாதமாகி நாடு முழுவதும் இப்போ ஊழலை பற்றி பேசக்கூடியவர்கள் அப்படியே இந்த ஊடகங்கள் திரும்பி இளைஞர்கள் எதிர்காலம்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஓராண்டிலே மாறி போயிடுங்க.
ம். ம். கண்டிப்பா.
அதற்கு வாய்ப்பு இல்லை.
ம், ம்.
காரணம் என்னன்னா பெரும் நிறுவனங்கள் எல்லாத்தையுமே ஆதிக்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
அவங்களுக்கு வணிகம் தான் நோக்கம்.
ம்.
அப்போ இந்த இளைஞர்கள் வளர்ந்து இவர்கள் தனித்தொழிலாக வந்தார்கள், அவங்க தொழிலுக்கு அது சிக்கலாக மாறுங்க, தொழில் போட்டியாக மாறிடும்.
ம். ம், ம். ஓகே.
அதை அனுமதிக்க மாட்டாங்க.
ம், ம்.
அப்போ உலகமயமாக்கல் என்பது உள்ளூர் மயமாக்கல் சொல்லக்கூடிய சின்ன அளவில் இருக்கக்கூடியவர்கள் வளர்வதை விரும்புவது இல்லை.
ம். ம். ஓகே.
அது ஒரு அடிப்படை காரணம்.
ம்.
அப்போ அதை மாற்றணும்னு சொன்னால் அவர்கள் சிந்தனை போக்கை மாற்றுவதற்கான நிகழ்ச்சிகள், பள்ளி காலத்திலே அவர்களுக்கான கருத்துக்கள், பெற்றோர்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ம். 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 ம்.
நீங்கள் நம்ம வேலை கிடைக்காது படித்தாலும், ஆனால் நல்லா படிக்கணும், படித்துக்கிட்டே உன்னுடைய வேலை வாய்ப்பையும் நீ நீயே உருவாக்கணும்.
ம். ம். ம்.
அந்த சிந்தனை இப்போ உருவாக்கிட்டோம்னு சொன்னால் சிறப்பாக வந்துடுங்க, வாய்ப்பு இருக்கு.
ம். Okay sir. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நான் இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நேச்சுரலா கிடைக்கிற அ முக அ முகத்துக்கு அழகு பண்ற விஷயங்கள். அதெல்லாம் வந்து பயன்படுத்தாம, நேச்சுரல் ஃபேஸ் வாஷ், நேச்சுரல் ந ம இது லிப்ஸ்டிக் அந்த மாரி என்ன போட்டிருந்தாங்கன்னா, அதெல்லாம் வந்து வாங்கி பயன்படுத்துறாங்க. நேச்சுரல் இது ரேட் அதிகமா இருந்தாலும் பரவால்ல. இது இன்னும் நேச்சுரலா இருக்கு. நம்ம போட்டாலும் ரசாயனம்லாம் இல்ல. இத போடலாம் அப்படின்னு நெனைக்கிறவங்க, ஏன் வந்து இயற்கையாவே கிடைக்கிற விஷயங்கள வந்து நம்ம வந்து ந முகத்துக்கோ, அ தலையிலயோ தேய்ச்சு வந்து பண்ண இது யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க?
அதுக்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னா,